வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 26/7/2025 thirupur தென்னம்பாளையம் market காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா உங்கள் விவசாயத்தோழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, இன்றைய காய்கறி விலை நிலவரத்தை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் 15 to 17 kilo கொண்ட பை 1300 ரூபா வரைக்கும் உருண்டை மிளகாய் விற்பனை ஆகிருக்குதுங்க. சம்பா மிளகாய் 700 to 900 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மிளகாய் விலை thirupur market உயர்வு இன்னைக்கு. முருங்காய், கரும்பு, செடி, மரம் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை, செடி முருங்கை பார்த்தீங்கன்னா 10 to 12 ரூபாய்க்கும், மரத்துக்காய் பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலிருந்து விற்பனையாகுதுங்க. முருங்காய் வரத்து thirupur மார்க்கெட்டுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக தான் இருக்குதுங்க. அதனால் விலைவாசி பார்த்தீங்கன்னா முருங்காய் ரொம்ப ரொம்ப குறைவுங்க. அடுத்ததுங்க அவரைக்காய் 20 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 800க்கும் குறைந்தபட்ச விலையாக 600க்கும் ஒரு கிலோ 30 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரைக்கும் ஹோல்சேல் price விற்பனையாக இருக்குதுங்க. புடலங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 300 ரூபா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ 20 ரூபா ரேட்டில் ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இதுவும் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 20 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய் 20 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலை 700க்கும் குறைந்தபட்ச விலையாக 500 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 35 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 400 ரூபா வரைக்கும் குறைந்தபட்ச விலையாக 300 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ 20 to 25 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை 300 ரூபா டாப் குவாலிட்டிங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 20 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை 300 ரூபாயிலிருந்து 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. ஒரு கிலோ 10 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையை 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தரமான பூண்டு 180ங்க. செகண்ட் குவாலிட்டி 150, தேர்ட் குவாலிட்டி பல்லு பூண்டு 100 ரூபாய்ங்க. தக்காளிங்க, தக்காளி பார்த்தீங்கன்னா சாகோ பந்தல் தக்காளி 450 ரூபா வரைக்கும் thirupur மார்க்கெட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. மற்ற இதர மதன் தக்காளி சோமெல்லாம் பார்த்தீங்கன்னா 430, 400, 370க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. டோட்டலாக ஓவராலாக பார்த்தீங்கன்னா 350 ரூபாயிலிருந்து 450 ரூபா வரைக்கும் thirupur மார்க்கெட்டில் தக்காளி விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு சில பழங்கள் எக்ஸ்ட்ரா போயிருக்கலாம், அது வந்து பந்தல் தக்காளி இருக்கலாம். நார்மல் ரேட் 350 to 450ங்க. கொத்தமல்லி தழை விலை குறைவுங்க. ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 8 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையை 5 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 5 to 6 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் 40 கிலோ மூட்டை 300 to 400ங்க. ஹோல்சேல் price kilo 10 ரூபாய்ங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 50 to 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 40 ரூபாய்க்கும் செகண்ட் குவாலிட்டி 30க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட் 40 டு 50 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 30 டு 50 ரூபா வரைக்கும். மர நெல்லிக்காய் அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ 40 டு 50 ரூபா வரைக்கும். பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பப்பாளியாக இருந்தால் 100 டு 130 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்பழம் பார்த்தீங்கன்னா இப்போ கோமாங்காய் சீசனுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலிருந்து thirupur மார்க்கெட்டில் கிடைக்குதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் 20 கிலோ பாக்ஸ் 400 450க்கு விற்பனை ஆகுதுங்க. வெண்டைக்காய்ங்க 15 கிலோ கொண்ட பை 500 ரூபாயிலிருந்து 600 ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தவரங்காய் 15 கிலோ கொண்ட பை 400 டு 550 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா வரத்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுங்க. இருந்தாலும் காய் கொஞ்சம் தரமில்லாதனால விலைவாசி கம்மிங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா 25 கிலோ கொண்ட பை சிம்ரன் கத்திரி 600 டு 650க்கும், பவானி 600 டு 800 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 500க்கும் குறைந்தபட்ச விலையாக 400 ரூபா வரைக்கும் பொரியல் தட்டை வந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 30 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக 50 ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பழமாக இருந்தால் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க 25 கிலோ கொண்ட நாற்றுக்காய் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அதே 25 கிலோ கொண்ட காய்க்காய் பார்த்தீங்கன்னா 700 ரூபாயிலிருந்து 1100 ரூபா வரைக்கும் பச்சை வெங்காயம் விற்பனை ஆகிருக்குதுங்க. காட்டுக்குள்ளே சின்ன வெங்காயம் நாற்றுக்காயும் சரி காய்க்காயும் சரிங்க 25 ரூபாயிலிருந்து 45 ரூபா வரைக்கும் அந்தந்த காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. பொடிக்காயாக இருந்தால் 25 தான் போகுங்க. எக்ஸ்போர்ட் குவாலிட்டியாக இருந்தால் 45 ரூபாய்க்கு போகுங்க. வெங்காய விலை பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான பொசிஷனில் தான் இருக்குதுங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ 15 ரூபாயிலிருந்து 28 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. அரசாணிக்காய் அதிகபட்ச விலையாக 50 கிலோ மூட்டை 400 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ 8 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய் 50 கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக 300 டு 600 ரூபாய்ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 6 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காலிஃப்ளவருங்க 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 300 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. 24 பூ பார்த்தீங்கன்னா 500 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. சராசரியாக ஒரு பூ 20 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. தேங்காய் நச்சுப்பொடி 18க்கும் மீடியம் சைஸ் 22 23க்கும் நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 35 ரூபா வரைக்கும் ஒரு காய் ஒன்று தேங்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. நல்ல பரோட்டா இருந்தால் நான் 38 40 கூட போகுதுங்க. நார்மல் ரேட் 35 ரூபாய்க்கு பெருவெட்டுக்காய். சுண்டைக்காய் ஒரு கிலோ 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா thirupur மார்க்கெட்டுக்கு வரத்து இன்றைக்கி ரொம்பவே இல்லைன்னு சொல்லாங்க. ஒரு சில மூட்டை வந்திருந்தாலும் அது வந்து கருப்பு காய் வந்திருந்துங்க. 50 40 கிலோ மூட்டை 300 டு 400 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வரத்துக்கு ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. கோவக்காய் 25 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா 400 டு 800 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 18 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக 28 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் வந்து விற்பனை ஆகுதுங்க.
சின்ன வெங்காயம் விலை உயருமான்னு கேட்டிருந்தீங்க. சின்ன வெங்காயம் விலை உயர்றதுக்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மின்னு சொல்லுவானுங்க. ஏன்னா இனிமேல் தான் சீசன் வந்து வெங்காய சீசன் எடுப்பு அதிகமாகுதுங்க. உனி வரும் நாட்களில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் விலை உனி மழை கால புரட்டாசி ஐப்பசிக்கு மேலே உயருங்க. அது வரைக்கும் ஆடி ஆவணிகள் இந்த கண்டிஷனில் தான் ஓடுங்க. நன்றி, வணக்கம்.